வணக்கம் உறவுகளே, மேட்ரிமோ சீரியல் பற்றிய முக்கிய அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பத்தி இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா பாக்கியலட்சுமி சீரியல். இன்றைய எபிசோட்ல பாக்கியலட்சுமியில கோபி எழில வந்து சந்தித்து வீட்டுக்கு போகுமாறு சொல்கிறார். ஆனால் எழில் எனக்கு தெரியும், நீங்க வேலையை பாருங்க என்று சொல்லி விடுகிறார். ஆனால் கோபி பாக்கியாவை திட்ட அம்மா எது பண்ணாலும் சரியாக இருக்கும் என்று எழில் சொல்கிறார். கோபி செலவுக்கு பணம் கொடுக்க வாங்க மறுக்கிறார் எழில். மறுபக்கம் குடும்பத்தில் அனைவரும் சோகமாக இருக்க ஜெனி, செழியன் மற்றும் இனியாவிற்கு ஆறுதல் சொல்லுகிறார் பாக்கியா. பிறகு தாத்தாவின் பிறந்த நாள் இன்னும் 2 நாட்களில் வரப்போகிறது என்றும் 80வது பிறந்த நாள் பெருசாக கொண்டாடணும் என்றும் பேசிக் கொள்கின்றன. எழில் வருவாரா என்று கேட்க கண்டிப்பாக வருவான் என்று பாக்கியா சொல்கிறார். எழிலின் ரூமுக்கு சென்று எழில், நிலா பாப்பா என அனைவரையும் நினைத்து அழுகிறார் பாக்கியா. பிறகு போன் போட்டு பேசலாம் என்று முடிவை எடுத்து அமிர்தாவிற்கு போன் செய்கிறார். மறுபக்கம் கோபி சோகமாக வீட்டுக்கு வருகிறார். பாக்கியா அமிர்தாவிடம் என்ன பேசினார்? அமிர்தாவின் கேள்விக்கு பாக்கியாவின் பதில் என்ன? ராதிகாவிடம் கோபி என்ன சொல்லுகிறார் என்று இன்றைய எபிசோட்ல பார்த்து தெரிந்து கொள்ளலாம். யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்த்தீங்க? சோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.